Hello guys, welcome back to our channel Dhinaammu Vlogs.
Hello guys, welcome back to our channel Dhina Ammu vlogs.
பேசு.
இன்றைக்கி வந்து தமிழில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு எல்லாருக்கும், ஹோம் டூர் வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க. ஹோம் டூர் வீடியோ வந்து நிறைய பேர் நிறையா தடவை ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஹோம் டூர் வீடியோ போடுங்க, ஹோம் டூர் வீடியோ போடுங்க, உங்கள் வீடை நாங்கள் பார்க்கணும். அது மூலம் நிறைய இந்த சின்ன சின்ன ஷார்ட்ஸில் ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து அக்கா நீங்கள் வீடை வந்து நல்லா எப்போ பார்த்தாலும் பளபளப்பாக வச்சுருக்கீங்க, உங்கள் வீடை காமிங்க ஃபுல்லாக நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க, ஃபுல்லாக காமிக்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு எப்படி வச்சுருக்கோம் என்னங்கிறது வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
ஸோ கமெண்ட்ல சொல்லுங்க.
வாங்க,
எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சிருக்கேன் நான். எனக்கு எப்பவுமே சுத்தமாக இருந்தால் தான் பிடிக்கும்.
தெரிஞ்ச மாதிரி இல்லை, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
இப்படிதான் சுத்தமாக வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்ச மாதிரி வச்சிருக்கேன்னு சொல்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வச்சுருக்கேன். எனக்கு சுத்தமாக இருந்தால் தான் எப்பவுமே பிடிக்கும். கசாசன்னு இருந்தால் வீடே பிடிக்காது. அது வந்து பார்க்க அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. வீடெல்லாம் சுத்தமாகிட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோமே எப்பவுமே. அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கு ஹோம் டூர் காட்ட போகிறேன் கேட்டனால.
வாங்க வீடியோக்குள்ள
இப்போலாம் ஓகே. இங்கேருந்து வந்தால் கேட்டு, இந்த பக்கம் வந்து குடம் அந்த மாதிரி வச்சுருப்போம், நல்ல தண்ணி வரும் அதெல்லாம் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஊறி மாட்டிருக்கோம். ஸோ இதான் நம்ம home. Welcome to our home. எல்லாருக்கும் இது ஹோம் தான். சரி வாங்க உள்ள போகலாமா? லைட் போட்டுக்கிறேன். இதுதான் வீடு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோஃபா வச்சுருக்கோம். இது வந்து அந்த வீட்டில் இருந்த சோஃபா தான். போதும் எங்கள் ரெண்டு பேருக்கு இதுவே இந்த இடத்துல வச்சுருக்கோம். இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. இது எதுக்குன்னா யாராவது வீட்டுக்கு வெளியே வந்தாங்கன்னா அப்படியே ஓப்பன் பண்ணி யார் வந்திருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் அப்படி பார்ப்பேன். இங்கே வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நாங்கள் எந்த ஆணியுமே வந்து நாங்கள் அடிக்கவே இல்லை. இதில் அடிக்கவும் முடியாது, ட்ரில் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா இது இருந்த ஆணிலே நாங்கள் எல்லாமே மாட்டி வச்சிட்டோம். இந்த இடத்துல வச்சுருக்கோமா. இங்கே சோஃபா, இங்கே பீரோ, கபோர்டு வச்சுருக்கோம். கபோர்டில் நிறைய ட்ரெஸ் இருக்கும். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே தம்பியோட கபோர்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு கார்னர் டேபிள் வந்து அவனோட ஃபோட்டோஸு இதெல்லாமே அவன் ஃபோட்டோஸு, அம்மா அவங்க கூட இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோஸ், கார் எடுத்தப்போ வந்து எடுத்தது. இது வந்து அவங்க அப்பாவும் பையனும் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் கீழே வந்து அவன் ஃபோட்டோ மட்டும், அது தெரியாது, அது நாங்கள் இந்த டேபிள் போட்டங்காட்டி மறைச்சிருச்சு, லாஸ்ட்டில் இருக்கு. அவன் ஃபோட்டோ மட்டும் க்யூட்டாக இருக்கும். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து காட்டிடு. இங்கே வந்து நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸு, கல்யாணத்துக்கு முன்னாடி. இது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எடுத்த ஃபோட்டோஸு. இது வந்து மேலே வைக்கிறதுக்குள்ளே நாங்கள் படாத பாடுபட்டுட்டோம், அரேஞ்சே ஆகுது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆணி அங்கேயே இருந்துச்சு. அதில் வந்து தம்பி என்ன வெயிட்டு, அப்புறம் அவன் நேமு, எங்கே பிறந்தான், எத்தனை மணிக்கு பிறந்தான், அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து நம்மளுக்கு இதை பண்ணி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ டாக்டர் நேம் முதற்கொண்டு போட்டிருக்காங்க. எனக்கு டெலிவரி பார்த்த மேடம் நேம் வந்து சுமங்கலி மேடம். ஸோ அவங்க நேம் முதற்கொண்டு போட்டிருக்காங்க.
ஓகே, அப்படியே இந்த சைடு பாருங்களேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இந்த இடம் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து டிவி, இங்கே வந்து நம்மளோட செகண்ட் சேனலோட சில்வர் பட்டன், ஃபஸ்ட்டு சேனலோட கோல்டு பட்டன், ஃபஸ்ட்டு சேனலோட சில்வர் பட்டன் வச்சுருக்கேன். அரேஞ்ச்மெண்ட் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கமும் இந்த பக்கமும் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த பொம்மை வச்சுருக்கேன். எப்பவுமே திருப்பூரில் தெரியும்னு நினைக்கிறேன், கொண்டத்து காளியம்மன் கோயில். திருப்பூரில் இருக்கவங்க பார்த்தா தெரியும். அவங்க அந்த கோயிலுக்கு அம்மா எப்பவுமே வருஷம் வருஷம் கொண்டாடுவாங்க. அப்போ எனக்கு எப்போ போனாலும் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அது இங்கே வந்து எங்கள் ஃபோனெல்லாம் வச்சுப்போம். அப்புறம் இந்த கார்கி நான் உங்களுக்கு காட்டுறனால கார்கி இங்கே வச்சுட்டேன். எப்பவுமே கார்கி இங்கே தான் வைப்போம். கீழெல்லாம் இன்னும் பாதி அரேஞ்ச் பண்ணல. இது வந்து நான் ஒரு நோட்டு சொல்லியிருந்தேன், தெரியுமான்னு தெரியல. நோட்டு அப்புறம் வைக்க முடியாத ஃப்ரேம்ஸ் எல்லாம் உள்ளே வச்சிருக்கு. அவனோட பொம்மை எல்லாம் அவன் பிறந்தப்ப அப்புறம் நானும் அவனும் இருக்க மாதிரி ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கு. இது வந்து அக்கா பையனோட பொம்மை, சூனிய பொம்மை. இதுல பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போவோம்ல, அப்போ வந்து பேக்ஸ் எல்லாம் வந்து சேவிங்ஸ் பண்ணி வச்சிருப்பேன். மார்க்கெட்டுக்கு போப்போ அந்த டப்பால எனக்கு தேவைப்படும், அதனால இதை வச்சிருக்கேன். இதுலயும் என்னோட பேகு, தொட்டில் கட்டுற துணி, அது ப்ரொமோஷன் வந்த துணி, அதையும் வச்சிருக்கேன். ஆமாம், இதுக்குள்ள கொஞ்சம் கஜ கஜம் தான் வச்சிருக்கேன், இன்னொரு நாள் சொல்கிறேன். அவ்வளோதான். கிச்சன் டூர் வந்து நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்குன்னு சுத்தமாக இல்லை யாரெல்லாம் கேட்காதீங்க. இப்போ இதில் எடுக்கலான்னா பிளானில் இருந்துச்சு. அது என்னன்னா, நிறைய பேர் வந்து கேட்டது ஹோம் டூர், ஹாலும் பெட்ரூம் கேட்டீங்க. ஸோ கிச்சன் டூர் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் கிச்சன் டூர் வந்து காட்டுறேன். இது வந்து தம்பியோட தலைகணி, இது காட்டுறேன், க்யூட்டாக இருக்கும். இது செம்ம க்யூட்டாக இருக்கும் இந்த தலைகணி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த பேகு, இது வந்து தம்பிக்கு யூஸ் பண்ணுற பேகு. நான் எங்காவது வெளியே பக்கத்தில் போனாலும் சரி தூரமாக போனாலும் சரி இதுதான். நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஒரு இன்ஸ்டா பேஜில் வந்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டு இதை பாட்டிலில் மாட்டி விட்டோம்னா பாட்டில் இப்படி சாஞ்சு தண்ணி கொட்டாது. என்னோடய பாட்டிலில் லைட்டாக தண்ணி வந்து லீக் ஆகும். ஆனால் எனக்கு அந்த பாட்டில் ரொம்ப பிடிக்கும், மாற்றுறதுக்கு மனசு இல்லை. ஸோ லீக் ஆகுறதுனால இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுதான் வந்து எங்களோட ஹால் டூர். இங்கே கொஞ்சம் ஃப்ரேம்ஸ் இருக்குது, இங்கே கொஞ்சம் இது இருக்குமே. இது எங்கே மாட்டுறதுன்னு தெரியல, அதனால அதை பின்னாடி வச்சுட்டேன். 2025 தானே இது? ஜூலை. இப்போ பொங்கல் அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ.
நிறைய பேர் வந்து ஏன் கதவு மேலே வந்து காய போடுறீங்க துண்டைன்னு நிறைய பேர்னா 3 பேர் கேட்டிருந்தாங்க. அதை கூட நான் சொல்லியிருக்கேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே போய் தான் துணி காய போடணும். மேலே தேர்ட் ஃப்ளோரில் தான் நம்ம ஃபஸ்ட், நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ மேலே போய் தான் துணி காய போடணும். அதனால சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதவு மேலேயே தோட்டம் மட்டும் கதவு மேலே தம்பி இது உள்ள தம்பி இது வந்து தீனா சொல்லுவான். எனக்கு கொஞ்சம் சளிங்கிறனால ரொம்ப பேசவே முடியாது, இருமல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால நீ சொல்லு. நம்ம இங்கேருந்து இப்படி வந்தால் இது ஹாலு, இங்கேருந்து இப்படி வந்தால் பெட்ரூம். ஆ
இப்போ எங்கள் பெட்ரூம் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் என்னன்னா போர்ஷன்ஸ் வந்து ஆளுக்கு பாதியாக பிரிச்சிட்டோம். ஏன்னா வீடியோ எடுக்கிறது நாங்கள் மாற்றி மாற்றி எடுக்கிறோன்னு சொல்லி அம்மு ஹாலு நான் பெட்ரூம் சொல்லி எடுத்துட்டேன்.
எஸ்.
பெட்ரூமில் நீங்கள் பார்க்கறதுக்கு வந்து அந்தளவுக்கு எதுவும் இருக்காது, இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க லைட் போட்டு பார்க்கலாம்.
ம்
Welcome to my bedroom.
யாருமா துண்டு தான் காய போட்டுருவோம்.
இங்கேயும் பார்த்துட்டிங்கன்னா இங்கேயும் கதவுல வந்து ஒரு துண்டு காய போட்டிருப்போம். என்னன்னா இது நான் தோட்டின துண்டு.
அதுக்கு கீழே அதை நான் எடுத்து தோளில் போட்டுக்கிட்டேன். இதுக்கு கீழே ஒரு துண்டு இருக்கு பாருங்க.
இன்னொரு விஷயம், நிறைய வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா துண்டை வந்து சேர் மேலே சோஃபா மேலே போட்டுருவாங்க. அது வந்து கொஞ்சம் சரிப்பட்டு வராது. ஏன்னா அதெல்லாம் வந்து காட்டனோட காட்டனாக சேரும்போது ஸ்மெல் வந்து அதிகமாகும்.
அந்த லைட் ஆஃப் பண்ணிடு.
ஸ்மெல் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா இருக்காது நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது. அதனால் கதவு கொஞ்சம் விலாசமாக இருக்கலாம், அதில் போட்டால் ஈஸியாக காஞ்சிரும். நெக்ஸ்ட் அப்படியே இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு டேபிள் ஃபேன் இருக்கும். ஏன்னா சீலிங் ஃபேன் போட்டால் எங்களுக்கு ஓகே, பையனுக்கு வந்து பத்தாது. அதனால டேபிள் ஃபேன் அவனுக்கு தனியாக வாங்கி வச்சிருக்கு. இது வந்து பையனோட துணி காய போடுறதுக்காக. ஏன்னா எனி டைமுமே வந்து மேலே போயிட்டு தம்பியோட துணி வந்து காய போட்டுருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் போயிட்டு என்னன்னா மறந்துடுவோம். சாயந்தரத்துக்கு மேலே குழந்தைங்க துணி வந்து வெளியே போடக்கூடாது. குழந்தைங்களோடது சரி, அவங்க அம்மாவோடது சரி, 6 மணி 7 மணிக்கு மேலே இருந்ததுக்கப்புறம் மேலே போடக்கூடாது, வெட்ட வெளிச்சத்தில் போடக்கூடாது. அதனால இங்கே வந்து தம்பியோட வந்து நம்ம இந்த ஸ்டாண்ட் வாங்கினது வந்து இங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிருக்கோம். இப்போ கூட சில துணிகள் காய போட்டிருக்கு, ப்ரூஃபுக்கு பார்த்துக்கோங்க அவனோட துணி காய போட்டிருக்கணும். இங்கே ஒரு விண்டோ இருக்கும்.
ம்
இந்த விண்டோ எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த டோர் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல இருந்துச்சு. அப்புறம் ஏன்டா இங்கே கழட்டி வச்சிருக்கீங்கன்னு என்னைய கேட்கக்கூடாது. இது வந்து வீடு ஆல்டர் பண்ணி கட்டினதுனால இந்த விண்டோ இங்கே வந்துருச்சு, அந்த டோர் வந்து அங்கே வந்துருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சரி கீழே இருக்கிறதா பார்க்குற முடியும், மேலே இருக்கிறது வந்து பார்த்துடலாம். மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்டில் வந்து நம்ம எல்லாமே போட்டு வச்சிருப்போம். தம்பிக்கு கிஃப்டாக வந்த பொருள், நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது, ப்ரமோஷன் வந்தது எல்லா பெட்டு, பாய், நாங்கள் யூஸ் பண்ணுற பாய், தம்பியோட இது வந்து தம்பியோட விளையாட்டு சாமான்கள், அப்புறம் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமு.
விளையாட்டு சாமான எடு.
அது போக 2-3 ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து படுக்க வச்சிருப்போம். அது வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய டாய்ஸ் மேலே இருக்கும். அதில் ஒரு சில டாய்ஸ் வந்து நான் இப்போ காமிக்கிறேன். இது வந்து டாய் கிடையாது, இது வந்து ஒரு பாயில் செஞ்ச கேப்பு. இதெல்லாம் வந்து டாய்ஸ். இதெல்லாம் சவுண்டெல்லாம் வரும்.
இது ஆன் பண்ணு, இது ஆன் பண்ணு.
இதெல்லாம் வந்து இவங்க அம்மா வந்து இப்போ வாங்கி வச்சிருக்காங்க இவனுக்கு விளையாடுறதுக்கு. நிறைய டாய்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இந்த மியூசிக்கு, அப்புறம் இந்த கிலுகிலுப்புன்னு சொல்லுவாங்களே இது, அதுலேயே வெரைட்டிஸ்லாம் இருக்குது.
ம்.
அப்புறம் இந்த பச்சைக்கிளி,
இது பேக் பேக்
இதெல்லாம் வந்து தம்பியோட டாய்ஸில் ஒரு கால்வாசி, மிச்சம் முக்கால்வாசி வந்து மேலே இருக்குது. அதை எடுத்து காமிக்க முடியாது இந்த காரணத்தினால.
எடுக்க முடியாது இப்போ எல்லாம் மூட்டை கட்டி வச்சிருக்கு.
அவ்வளோதான்.
பார்த்து
லாஸ்ட் மேலே வந்து இதெல்லாம் வச்சுருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து தூங்குறதுக்காக வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஸ்டார்ஸ்லாம் ஒட்டியிருக்கேன். இதெல்லாம் வந்து என் பொண்டாட்டியோட ஐடியா தான். உண்மையாலுமே நைட்டு சூப்பராக இருக்கும் தூங்கும்போது. இங்கே கீழே இங்கே, ஏன்னா இங்கே எவ்வளோ சம்மந்தமே இல்லாமல் இங்கே ஒட்டினீங்கன்னு கேட்பீங்க.
இங்கேயுமே ஒட்டி இருக்கு.
அது வந்து நாங்கள் இங்கே படுத்துட்டு இருக்கனால எங்கள் தலைக்கு நேராக வந்து இந்த லாஃப்ட் இருக்கும். அதனால வந்து அது ஃபுல்லாக கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து 3 ஆணி ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்த 3 ஆணிக்கு ஏற்ற மாதிரி 2 ஃபோட்டோ வந்து நாங்கள் மாட்டி வச்சுருக்கோம். நிறைய ஃபோட்டோஸ் மாட்டாமே வச்சுருக்கோம். இந்த பெரிய ஃபோட்டோலாம் பார்த்துட்டிங்கன்னா மாட்டல, சும்மா தான் அப்படியே நிற்க வச்சுருக்கோம். ஏன்னா ஆணி அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லிக்கலாம்.
உங்க ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதே சொல்லுங்க.
இது வந்து ரிங் லைட்டு, இது எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அது ஏன் பெட்ரூமில் வச்சுருக்கோம்னா, பெட்ரூம்ஸ்லாம் நாங்கள் அதிகமாக வந்து வீடியோ கவர் பண்ணி எடுக்கிறது லைட்டிங்காக, அதனால் எடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட ப்ராப்பர்ட்டி இந்த சரி ஓகே.
ஆ, ஃபர்ஸ்ட் என்னோடது.
அவளோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம
நான் கொஞ்சம் கச்ச கச்சன்னு தான் வச்சிருப்பேன்.
கச்ச கச்சன்னு இல்லை, அது கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இப்போ இதில் இருக்கிறது
இல்ல இல்ல, ப்ராடக்ட் எடுத்து எடுத்தா ஒன்று ஒன்று விழுகிறது.
எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா என்னென்னு ஆல்மோஸ்ட் யூடியூப் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சிருக்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஷார்ட்ஸில் ஒவ்வொரு வீடியோக்கும் வந்து சாரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதனால எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னென்னு. அப்புறம் என்னோட ஆக்சைஸ் பெல்ட்டு, வாட்ச்சு, அப்புறம் என் பொண்டாட்டியோட வாட்ச், இதெல்லாம் இந்த டப்பாக்குள்ளே இருக்கும். பேக் பவுச் பார்த்தீங்கன்னா இங்கே 2 இருக்கும், இங்கே 2 இருக்கும். இது மாதிரி ரெண்டு ரெண்டாவே ஒரு 100-150 பவுச் இருக்கும் இல்லை. அப்புறம் தம்பியோட ஷாம்பு, தம்பிக்கு வாங்கின பேராசிட்டமால், நம்ம மெடிசன்ஸ் இதெல்லாம் இருக்கும். இதுக்குள்ளே 2 ஃபோட்டோ இருக்கும் பாருங்களேன். இது வந்து என்னோட மெமரி. இந்த ஃபோட்டோ ஆனிவர்சரிக்கு வந்து வந்தது, ஃபஸ்ட்டு லவ் ஆனிவர்சரிக்கு வந்தது. அதனால் பெட்ரூம்குள்ளே இருக்குமே இங்கே வச்சுருக்கோம். இது வந்து நம்ம தீபாவளிக்கு எடுத்த ஃபோட்டோ, அதனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சொல்லி வச்சுருக்கோம்.
ம் ம்.
மேலே பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கின சாக்ஸு, அப்புறம் இந்த ஷூ லேஸு, அப்புறம் இந்த அது பேர் பேண்ட்டுக்கு வர லேஸ் மாதிரி இருக்கும்ல, அது எல்லாத்தையும் வந்து மேலே வச்சுருக்கோம்.
பெல்ட் ஒயரா?
அப்புறம் ஜுவல்ஸ் இருக்கும். என் பொண்டாட்டியோட ஜுவல்ஸ் செட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பாக்ஸ் இருக்கும். இதெல்லாமே இந்த செல்ஃபில் கவர் ஆகிடுச்சு, அதனால அடுக்கி வச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா எங்களோட இல்லை என்னோட சில ப்ராடக்ட் பார்க்க போகிறீங்க. இந்த டேபிள் வந்து என்னோடது கிடையாது. இந்த டேபிள் வந்து வீட்டுக்கு பழைய வீட்டில் இருக்கும்போது டிவிக்கு கீழே ஸ்டெபிளைசர் வைக்கிறதுக்காக இந்த டேபிள் வாங்கினோம். இவ்வளோ பெரிய ஸ்டெபிளைசர் வைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய டேபிள் என் முன்னாடி வாங்கினோம் ஆரம்பிச்சு.
ஏய், இது ஜஸ்ட் 1000 தான்.
அது இப்போ எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட சப்ளிமெண்ட்ஸ் வைக்க யூஸ் ஆகுது. சப்ளிமெண்ட்ஸ் என்னடா இவ்வளோ பாக்ஸ் அடுக்கி வச்சிருக்க, இதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து எப்படி மெடிசனு அது இதுன்னு நிறைய பேர் நினைப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் வந்து நேச்சுரல் சப்ளிமெண்ட்ஸ், அதனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் என்னோடய ப்ராடக்ட்ஸ். அப்புறம் எமர்ஜென்சிக்கு வந்து தம்பியோட வைப்ஸு, பொண்டாட்டிக்கு அடிக்கடி மூக்கு அடைச்சிக்கும், தலைவலி வரும், அதனால வந்து விக்ஸு. இது வந்து என் பொண்டாட்டிக்கு இரும்பல் இருக்கனால பக்கத்துலேயே வந்து டானிக் வச்சுருக்கேன். ஒரு இரும்பு இரும்புனா ஒரு மூடி ஊற்றி விட்ற வேண்டியதான். திடீர்னு கழுத்து வலி அந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை போட்டு படுத்துக்க வேண்டியதான், அவ்வளோதான்.
இப்போ லைட் ஆஃப் பண்ணிட்டு அதை காட்டலாம். ஆனால் தெரியுமான்னு தெரியல.
தெரியறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான்.
100% தெரியாது, 80-70 தெரியும். ஆஃப் பண்ணு.
சரி, ஓகே,
ஆஹா, தென் இது க்ளோஸ் பண்ணு டோரை.
டோர் க்ளோஸ் பண்ணி.
அப்பயுமே வெளிச்சம் இருக்கே. இருவ
அங்கே ஒரு வெளிச்சம் இருக்குது, அது இப்போ நான் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் தெரியும். தள்ளிக்கோ, தள்ளி, சரி தள்ளிக்கோ, ஃபுல்லாக கவர் பண்ணிடுறேன்.
இந்தா தெரியுது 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 தெரியுது. ஆ ஆ இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
இதுக்கடியில் அந்த அளவுக்கு தெரியல, மேலே வேணால் தெரியுது. க்யூட்டாக இருக்கு. இது வந்து நைட்டு பார்க்கும்போது இன்னும் செம்மையாக இருக்கும்.
ஏன்னா நைட்டு நாங்கள் பெட் லைட் வந்து கலர் கலராக மாற்றிக்கலாம். அந்த லைட்டை கம்மியாக இருந்துச்சு, அந்த லைட்டை கம்மியாக.
ஆ இறங்கிக்கிறேன் காய்ஸ். ஆ
இப்போ இந்த லைட் பார்த்தீங்கன்னா இப்படி போகும்போது ஒரு சவுண்ட் வந்துருச்சா, இது வந்து ரிமோட் ஆக்சஸ்ஸு. இது வந்து 159க்கு ஒரு சென்னை ஷாப்பிங்னு ஒரு இது போட்டிருந்தாங்க, நாங்கள் வாங்கினது. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது வந்து ஒயிட் கலரில் இருக்கா, ரிமோட் வச்சு நம்ம கலர் சேஞ்ச் பண்ணுவோம், மாறிடும், ரெட் கலரில் மாறிடுச்சு. இந்த ரெட் லைட் போட்டால் மட்டும்தான் இந்த மேலே இருக்க ஸ்டார்ஸ்லாம் வந்து ரியலிஸ்டிக்காக சூப்பராக ரேடியம் கலரில் மாறும்.
ஆ
இதுலேயே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு சில பட்டன் வந்து ஒர்க் ஆகாது, அதனால எனக்கு மன்னிச்சிருங்க.
ஒர்க் ஆகாது இல்லை, அது வந்து டைட்டாக இருக்குது ரொம்ப.
செல்லு வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு, பேட்டரி டவுன் ஆயிடுச்சு,
159 ரூபாய்க்கு அப்படி தான் தருவாங்க.
இன்னும் மாறவே மாட்டேங்குது.
அது அப்படி தான் ரொம்ப.
சரி விடுங்க, உங்களை பற்றி பேசின தப்புன்னு விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பெட் லைட் தான் போட்டிருந்தோம் நாங்கள், க்ரீன் கலர். இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இது வந்ததுக்கப்புறம் வந்து எங்களுக்கு இந்த ஸ்டார்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது அது பிடிச்சிருச்சு, அதனால அதை வச்சுருக்கோம். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து எங்களோட மகாராஜா பெட்டு தான் பார்க்க போறீங்க. கட்டில். இதுதான் நாங்கள் இப்போ யூஸ் பண்ணுற கட்டில். ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக இருக்கும், பழைய வீட்டில் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப எப்படின்னா 2 பேர் படுக்கிற அளவுக்கு தான் நாங்கள் வச்சுருந்தோம். இது வந்து கிங் சைஸ் இப்போ வாங்கியிருக்கோம். இதுவுமே நாங்கள் என்னென்னா ஒரு ஆஃபரில் தான் வாங்கினோம். பெட்டு ப்ளஸ் சரி கட்டில் கூட வந்து பெட்டு இதாக தந்தாங்க, காம்ப்ளிமெண்ட்டாக தந்த ஆஃபரில் வாங்கினோம். நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவை நாங்கள் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெட் கவரு அப்புறம் பில்லோ கவர்லாம் மாறி இருக்க வாய்ப்புகள் இருக்குது நிறையா. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து அதுக்கு பஞ்சம் கிடையாது. எங்கள் எப்பப்போ எங்கெங்கே போனாலும்
இல்லை, அது வந்து டிசீஸ் பரவக்கூடாது. நான் துவச்சி துவச்சி மாற்றிட்டே இருப்பேன்.
எது எது பண்ணணுமோ அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்கிறதுக்காக நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். திடீர்னு ஏதோ எமர்ஜென்சி இதில் வந்து தம்பியோட யூரின் போயிட்டான் அப்படிங்கும்போது நம்ம மாற்றி ஆகணும். அதுக்கு வேறு பெட் கவர் வந்து ஆர்டர் பண்ணிக்கணும்.
இப்போ நான் மாற்றிடுவேன். அவன் யூரின் போயிருக்கான்.
காலையில் போயிட்டானா ஆல்டர்னேட்டிவாக வேணுங்கிறதுக்காக நாங்கள் ஒரு 4-5 பெட் கவர் வச்சுருக்கோம்.
துவைக்கணும்.
எப்போவுமே அதுக்கு மேட்சாக தான் பில்லோ கவர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். வெளியிருந்து பார்க்கறது நல்லா இருக்கும் இல்லையோ, நம்மளுக்கே வந்து அதை பார்த்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியும். இது வந்து எங்களோட பெட்ஷீட். பெட்ஷீட்டும் அதே மாதிரி தான் இருக்கிறது 3 பேர் தான். ஆனால் 3 பெரிய பெட்ஷீட் இருக்கும்.
ஆளுக்கு ஒரு ஒரு பெட்ஷீட்.
எதுக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா, திடீர்னு இப்போ வந்து நைட் வந்து பவி வந்து ஒரு 1 மணிக்கு வந்து குளிர் அடிக்குது அப்படின்பா. அதனால் அந்த பெட்ஷீட் போத்தி விட்டு நானும் போத்திட்டு இருப்பேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் இந்த பெட்ஷீட் என்கிட்ட இருக்காது, அவங்க எடுத்து போத்திக்குவா. அதனால வந்து எனக்கு வந்து இந்த பெட்ஷீட் வச்சுருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா பையனை கீழே இறக்கி படுக்க வச்சுனே, தொட்டிலேருந்து கீழே இறக்கி படுக்க வச்சுனே அவன் ஒரு பக்கம் இழுத்துக்குவான். அதுக்காக வந்து இந்த பெட்ஷீட்டு இப்போ ஆல்டர் பண்ணி ஆல்டர் பண்ணி 3 பெட்ஷீட்டை நான் வந்து 3 மணி நேரமாக அவங்ககிட்ட கஷ்டப்பட்டு வாங்க வேண்டியதாக இருக்கும். இப்போ கடைசியாக தம்பியோட தொட்டில் எல்லாருமே சீலிங்லேருந்து கட்டி தொங்க விட்டுருப்பான்னு நினச்சிருப்பீங்க. ஆல்ரெடி அப்படியே தொங்க விட்டுருந்தோம். ஆனால் அது என்ன ஆயிடுச்சுன்னா செவுத்தோரத்தில் இருக்கனால அதை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். இதுவுமே வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு பழைய வீட்டில் இருக்கும்போது வந்து
செவுத்தோரத்துல இருக்கனால அவன் மண்டை இடிக்குது. ஆனா அதுல தான் பாருங்க எந்திரம்லாம் கட்டி விட்டுருக்கோம் தம்பிக்கு.
தலை ஆனால் இதில் தூங்க வச்சோம் அப்படின்னா நம்ம ஆட்டவே தேவையில்லை.
ஓ. ம்.
காட்டன் சாரி நூல் சாரிங்கிறனால தூங்க வச்சோன்னா அவனை தூக்கி அதுக்குள்ளே படுக்க வச்சா போதும், அவனே தூங்கிடுவான்.
ம்.
என்னன்னா எந்திரிக்கும் போது துள்ளுவான், திரும்பும்போது இந்த இடத்துல செவுத்துல அடிச்சிருவான். அதனால வந்து நாங்கள் பயத்தில் சேலையெல்லாம் கட்டிட்டோம். எந்திரம்லாம் அப்படியே இருக்கும் பெட்ரூம் நாங்கள் விட்டோம். இது வந்து எங்களுக்கு பழைய வீட்டில் ப்ரொமோஷன் அந்த ஒரு தொட்டில்.
ம்.
இது வந்து உண்மையிலுமே அழகாக இருக்கும்.
திருப்பி இருக்கு.
அது ஒன்றும் இல்லை, பையனை வெளியே எடுக்கும்போது திரும்பிடுச்சு. இதுதான் தொட்டில். இது வந்து இது என்னடா இப்படிலாம் தொங்க விட்டுருக்கீங்க, அதெல்லாம் சேஃப்டியான்னு கேட்கக்கூடாது.
இது கூட ஒரு பெட்டு வரும்.
ஏன்னா அது சேஃப்டி தான், எல்லாமே இருக்கும்.
இது ஜிப் இருக்கும்.
அதனால பையன் வெளியே இருக்க மாட்டாங்க.
அதுவும் இல்லாம பையன் வந்து இப்ப அந்த அளவுக்கு தொட்டில தூங்குறது இல்ல, கீழே தான் தூங்குறான்.
நாங்கள் ஏதாவது வேலை செய்யும் போது அவங்க தொட்டில போட்டுருவோம். ஏன்னா கீழே பெட்டில் படுக்க வச்சா துரை இங்கே படுக்க வச்சா திடீர்னு அங்கே போயிடுவார்.
ம்.
அந்த இஷ்யூஸ்லாம் இருக்கனால நாங்கள் என்ன பண்ணுவோம், தொட்டில் போட்டுருவோம்.
ஆமா.
இது கூட வந்தால் தான் நீங்கள் மேலே ஃபஸ்ட்டு சீலிங்கில் பார்த்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஒவ்வொன்று இருக்கும். பெட் இருக்கும், அப்புறம் அந்த ஹேண்ட் பெட்டுன்னு சொல்லுவாங்க அது இருக்கும்.
அப்புறம் இந்த டாய்ஸ் வச்சிருக்கிறது
இந்த டாய்ஸஸ் இருக்கும் கூட. இந்த டிசைன்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான். அப்புறம் வந்து சுவிட்ச் பாக்ஸ் வந்து இங்கே ஒரு சுவிட்ச் பாக்ஸ் இருக்கும், சார்ஜர் போட்டு வச்சுக்கிறதுக்கு. ஸ்டாண்ட் மட்டும் ஃபிட் பண்ண முடியாது, அதுக்கு பதில் அந்த கட்டிலோட வுட் இருக்கனால அதில் நாங்கள் வச்சுக்குவோம்.
எதுவுமே நாங்கள் ஆல்ட்ரு பண்ணல, அதுவே அமைஞ்சது, அதுவே அமைச்சுக்கிட்டோம்.
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து லைட் வந்து இதாகும்.
எரியலை,
இந்த இதில் லைட் எரியும். அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது என்னாச்சு, அந்த ஒயர் வந்து ஏதோ லூஸ் ஆயிடுச்சு போல் கனெக்ஷன்.
கட்டாயிடுச்சு.
அதனால வந்து கரெக்டாக எரிய மாட்டேங்குது. ஸோ இவ்வளோ தான் எங்களோட hall and bedroom tour.
ம்.
Hall and bedroom வந்து பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு பயங்கரமாக வேர்க்குது, ஃபேன் போடாமல் இருக்க முடியல. ஏன்னா மேலே 2 மாடி இருக்குது, அதனால எல்லாமே கீழே இறங்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் டூர் வந்து என் ஒய்ஃப் வந்து இன்னொரு வீடியோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள்.
அந்த ப்ராடக்ட் வந்து நேற்று தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன், கண்டிப்பாக காட்டுறேன்.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கிச்சன் டூர் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். என் ஒய்ஃப் வந்து கிச்சன் டூர் எடுத்து உங்களுக்காக வந்து போடுவாங்க. அவங்க கிச்சன் வந்து எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, எப்படி பராமரிக்கிறாங்க, எல்லா வீடியோவுமே உங்களுக்காக வரும். ஏன்னா இப்போ
நான் மோஸ்ட்லி கிச்சனில் தான் இருப்பேன்.
ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் கிச்சனில் இருப்பேன்.
ஏன்னா பழைய வீட்டில் வந்து அந்த கிச்சன் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாம் நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம். மோஸ்ட்லி நான் கிச்சனில் இருப்பேன். இப்போ வீடு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் அவள் தான் கிச்சனுக்குள்ளே இருக்கா. கிச்சனுக்குள்ளே வந்தாலும் என்னை வெளியே துரத்தி விட்டுருவா. காய்கறி வெட்டுறதுக்கு அதுக்கு இதுக்கு மட்டும் தான் நான் உட்காந்துருப்பேன். சமைக்கிறது எல்லாமே அவள் தான் பண்ணுவாள். ஒரு வேளை அவளுக்கு தூக்கம் வருது இல்லை உடம்பு முடியல அப்படின்னா வந்து நான் சமைச்சிட்டு இருப்பேன். இப்போ வந்து அவ்வளோதான். மற்றபடி எனக்கு வந்து இந்த ப்ரோட்டீன் பண்ணுறதுக்கு, ஷேக் போடுறதுக்கு, அப்புறம் ஏதாவது அந்த டயட்டுக்கு சமைக்கிறதுக்கு, அதுக்கு மட்டும் தான் நான் கிச்சனுக்குள்ளே போகிறது. தண்ணி மோக்கிறது கூட அவள் போயிட்டு வருவாள். அதனால கிச்சன் வந்து என் பொண்டாட்டியோட பொறுப்பு. நெக்ஸ்ட் வீடியோவில் அவள் போடுவா கண்டிப்பாக.
ம்.
போட்டுருவீல்ல? கேளுங்க முதல்ல, கேட்டால் தான் போட முடியும். கேட்பீங்க நம்புறேன். ஓகே, முடிச்சுக்கலாமா? அவ்வளோதான் கைஸ், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
ஹால் டூரும் பெட்ரூம் டூர்
Hall and bedroom tour
ரெண்டும் பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி அங்கே பாருங்க ஊஞ்சல் ரிலாக்ஸ். கரண்ட் போயிடுச்சுன்னா குட்டு குட்டு குட்டுன்னு வெளியே ஓடி வந்து இங்கே உட்காந்துக்குவேன்.
வெளியே நல்லாயிருக்கும் நம்ம வீடு பார்த்தீங்கன்னா. அது வந்து கிச்சன் டூர் போடும்போது நம்ம கிச்சன் டூர் போடும்போது போடுறோம்.
ஆமாம், நான் கொஞ்சம் பயந்த சுபாவங்க. வெளியே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவும் நல்லாயிருக்கும். இங்கே இவங்க அத்தை வீடு தான் இது, சொந்தக்காரங்க.
எல்லாமே வந்து சொந்தக்காரங்க, அதனால் வந்து பிரச்சனை இல்லை.
ம்.
போர் அடித்தா வெளியே போய்க்கலாம், அவங்க கூட போய் அவங்க வீட்டில் உட்காந்துக்கலாம். இப்போ கூட தம்பி பாருங்க இங்கே இல்லை, தம்பி அங்கே தான் இருக்கான்.
அங்கே தான் இருக்கான் அவன்.
அதனால் வந்து எல்லாமே.
அங்கே தான் விளாண்டுட்டு இது பண்ணிட்டு கிடப்பான் ஜாலியாக. அழுக மாட்டான், விளாண்டுட்டே இருப்பான்.
இன்னும் அவன் பண்ணுற சிலுமிசங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் வீடியோவாக வேணும்னா மறக்காமல் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன் உங்களுக்காக. ஏன்னா அவன் பண்ணுற சேட்டை இப்போல்லாம் சேட்டை அதிகமாக பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான்.
கண்டிப்பாக வரும்.
அதனால் அதெல்லாம் நாங்கள் ஒரு வீடியோவில் கலந்து உங்களுக்கு போடலான்ட்டு இருக்கோம்.
இன்னொன்று சொல்லணும், நிறைய பேர் வந்து ஏன் இப்போல்லாம் வந்து செகண்ட் சேனலில் குக்கிங் வீடியோ போடுறதுலன்னு கேட்டீங்க. எனக்கு தீனாக்கு தம்பி 3 பேருக்குமே ஃபீவர். இப்போ நான் இந்த விளாக் கூட எங்களுக்கு சரியானதுக்கு அப்புறம் தான் எடுக்கிறோம். வாய்ஸுமே இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும்.
எனக்கு கூட கோல்டு மட்டும்தான், இவன் ரெண்டு பேருக்கும் ஃபீவர். நைட்டு ஃபுல்லாக பாவமாக இருக்கும் பார்க்குறதுக்கே, ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதுக்கு இதுக்குன்னு.
ஃபீவர் ஆயிடுச்சு, அதனால என் கூட சேர்ந்து அவனுக்காச்சா என்னன்னு புரியல. ஃபீவர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வீடியோஸும் போட முடியல, எடுக்கவும் முடியல. கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரம், கூடிய சீக்கிரம் நான் நெக்ஸ்ட் வரும்.
நெக்ஸ்ட் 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 வரும்.
நெக்ஸ்ட் அடுத்து ஒன்று நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு நான் கிச்சன் டூர் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக உங்களோட ஃபோனுக்கு வரும்.
இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
டாட்டா, பாய்.
பாய்.